ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் ஏழு உபதேச காண்டம். அதில் பதினொன்று திருநீற்றின் ஆற்றல். சுசீலனால் கொடுக்கப்பட்ட விபூதியை அரசன் புஜபலன் வாங்கி தன்னுடைய தேகத்தில் பூசிக்கொண்டான். உடனே அவனுடைய வெட்டுண்ட கைகளும் கால்களும் முன் போலவே மீண்டும் உண்டாகி அவன் உடலை பீடித்திருந்த வியாதிகளும் சட்டென்று இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போய் விட்டன. அரசனோ தன்னுடைய உருவ மாற்றத்தைக் கண்டு அளவு கடந்த வியப்படைந்தவனாக சுசீலனின் கால்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்தான். அப்போது அவனுக்கு அருகிலிருந்த அவனுடைய மூக்கறுபட்ட மனைவி அவன் தன் கணவன்தான் என்பதை அறிந்து கொண்டு, அரசே, வியாதிகளால் பீடிக்கப்பட்ட நிலையில் இருக்கும் நான் உங்களுடைய மனைவி ஆவேன். ஆகையால் இந்த பிராமண சிரேஷ்டரிடமிருந்து விபூதியை வாங்கி எனக்கும் கொடுக்க வேண்டும். அதை நானும் என் உடம்பில் பூசிக்கொண்டு என்னை சார்ந்திருக்கும் துயரங்கள் அனைத்திலிருந்தும் விடுதலையடைந்து விடுவேன் என்று கூறினாள். அரசன் புஜபலன் அவளை நோக்கி, என் மனைவியே, உனக்கு எக்காரணத்தால் மூக்கறுபட்டது? அதை எனக்கு தெரிவி என்று கேட்டான். உடனே அவள், அரசே, இதோ இந்த அந்தண சிரேஷ்டர் முன்பொரு சமயம் நம்மிடம் தானம் பெற்று போக வந்திருந்த போது அவர் நம்மிடமிருந்து தானத்தை வாங்கிச் செல்ல மறுத்தாரல்லவா? அப்போது நான் என்னுடைய செல்வாக்கு, அழகு, கவர்ச்சி ஆகியவற்றினால் ஏற்பட்ட கர்வத்தால் வேண்டுமென்றே விஷமமாக தும்மினேன். பிறகு இந்த பிராமணரை நோக்கி, இப்போது நான் தும்மியதால் இது சகுனம் தடையாகிறது. ஆகையால் இதோ இந்த தானத்தை பெற்றுக்கொண்டு செல்லும் என்று இகழ்ச்சியாக கூறினேன். அப்போது நான் செய்த அந்த தோஷத்தின் காரணமாகத்தான் என் மூக்கு அறுபட்டு விட்டிருக்கிறது. அதில் சந்தேகமே இல்லை என்று கூறினாள்.
உடனே அரசன் அந்த அந்தண சிரேஷ்டனை மீண்டும் வணங்கி, சுவாமி, என் மனைவியை பீடித்திருக்கும் தோஷத்தையும் தாங்கள்தான் போக்கியருள வேண்டும். அவளைக் காப்பாற்ற வேண்டியது தங்கள் பொறுப்பாகும் என்று வேண்டினான். உடனே சுசீலன் சிறிதளவு விபூதியை எடுத்து அரசனிடம் கொடுத்து, இதை உன் மனைவியிடத்தில் கொடுத்து அதை அவள் உடம்பில் பூசிக்கொள்ளச் சொல் என்று கூறினாள். அவ்வாறே அரசனின் மனைவி விபூதியை தன் உடல் முழுவதும் பூசிக்கொண்டதும் அவளுடைய அறுபட்ட மூக்கு மீண்டும் அழகாக வளர்ந்து முன்பிருந்தவாறே காட்சியளிக்கலாயிற்று. அவள் உடம்பை பீடித்திருக்கும் வியாதிகளும் அந்த வினாடியிலேயே அடியோடு நீங்கிவிட்டன. அதன் பிறகு கணவனும் மனைவியும் பெரும் மகிழ்ச்சி கொண்டவர்களாக சுசீலனின் கால்களில் விழுந்து கும்பிட்டு பக்தி பெருக்கோடு அவனை வணங்கியபடி நின்றார்கள். அதே சமயத்தில் விதர்ப்ப நாட்டு அரசனான விசித்திரரதன் என்பவன் இந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்டு அப்பிராமண சிரேஷ்டனை வணங்கி ஓடோடியும் வந்து அவன் கால்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்தான். பிறகு அவனை நோக்கி அரசன், சுவாமி, என்னுடைய அம்மான் மகனான இந்த புஜபலராஜன் தங்களால் ஆதரிக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டான். இவனை காணாமல் இவன் எங்கு போய் விட்டானோ என்ற கவலையில் நான் இவ்வளவு நாட்களும் வருந்திக் கிடந்தேன். இப்போது தங்களுடைய கருணையினால் இவனை நான் கண்டு மகிழும் பாக்கியம் கிடைத்து விட்டது என்று கூறினான். பிறகு அவன் அரசன் புஜபலனை அன்பு பெருக்கோடு கட்டித் தழுவிக் கொண்டு அவனுக்கும் அவன் மனைவிக்கும் சிறந்த ஆடை ஆபரணங்களை அளித்து அவ்விருவரையும் தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்துச் சென்று விருந்தளித்து மகிழ்ந்தான். பிறகு அவன் புஜபலனுக்கு ஏராளமான குதிரைகள், சேனாதிபதிகள், சைனியங்கள் முதலானவற்றையும் தன் அன்பின் காணிக்கையாக கொடுத்து அவன் அவனுடைய நகரத்திற்கு திருப்பி அனுப்பினான். போகும் வழியில் புஜபலனும் அவன் மனைவியும் மீண்டும் சுசீலனின் வீட்டிற்கு வந்து அவன் கால்களில் நெடுஞ்சாண் கிடையாக விழுந்து கும்பிட்டு, சுவாமி, தங்களுடைய கருணையினால்தான் எங்களுக்கு இத்தகைய சீரான வாழ்வு கிடைத்திருக்கிறது. இப்போது நாங்கள் எங்களுடைய சொந்த நாட்டிற்கு போய்க் கொண்டிருக்கிறோம். என்னுடைய விரோதிகளையெல்லாம் வென்று வெற்றி பெறும்படியாக எனக்கு தாங்கள் விபூதியை கொடுத்து ஆசி கூற வேண்டும் என்று வினயத்தோடு வேண்டிக் கொண்டான்.
உடனே சுசீலனும் சிறிதளவு விபூதியை எடுத்து நன்றாக மந்திரித்து அவனிடம் கொடுத்து, அரசனே, அதி சிறப்பு வாய்ந்த இந்த விபூதியின் மகிமையால் உனக்கு எக்காலத்திலும் பகைவர் பயமே உண்டாகாது என்று கூறினான். அரசனும் அந்த விபூதியை வாங்கி தன் நெற்றியில் இட்டு கொண்டு அந்த பிராமண சிரேஷ்டனிடம் விடைபெற்று கொண்டு தன் சைனியங்கள் புடைசூழ தன் தேசத்தை நோக்கி குதூகலமாக புறப்பட்டான். அப்போது புஜபலனுடைய நாட்டை பிடித்து கொண்டு அவனுடைய குடிமக்களையும் சதா சர்வ காலமும் இம்சித்து வரும் மகாபாதகனான ராட்சசன் ஒருவன் அவனுடைய வருகையை கேள்விப்பட்டு அவனோடு போரிட புறப்பட்டு வந்தான். உடனே அரசன் புஜபலனும் அதிக கோபாவேசத்தோடு அந்த ராட்சசனை கொன்றுவிடும் நோக்கத்தோடு அவனை எதிர்நோக்கிச் சென்றான். திருநீறு பூசப்பட்ட அரசன் புஜபலனின் முகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே அந்த ராட்சசன் தன்னுடைய பயங்கரமான ராட்சச சரீரத்தை விட்டுவிட்டு சிறப்பு வாய்ந்த தேவ சரீரத்தை அடைந்து விட்டான். அதை கண்ட புஜபலன் பெருத்த வியப்புக்கு ஆளாகி அந்த தேவனை நோக்கி, நீ யார்? உன் வரலாற்றை கேட்க நான் பெரிதும் ஆவலுள்ளவனாக இருக்கிறேன் என்று கூறினான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.